குண்டு பையன் டு ஃபிட் பை சேலஞ்சில் இது ஆறாவது நாள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மினி விலாக். விடிய காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லா ரொட்டீன் வரைக்கும் முடிச்சுட்டு, எதுக்கு இது எல்லாத்தையும் மூட்டை கட்டுறேன்னு பாக்குறீங்களா? சொல்றேன். இன்னைக்கு ஒர்க் அவுட்டுக்கு பதிலாக 20 கிலோமீட்டர் நடைபயிற்சி சேலஞ்ச் பண்ண போறோம். நம்ம போற இடம் வந்து சிறுமுகை. இந்த 20 கிலோமீட்டர் நான் என்னெல்லாம் ரசிச்சனோ அதை உங்க கணக்கும் காட்டுறேன். இந்த இருட்டில் ரயில் தண்டவாளத்துல எல்லாம் ஏன் தாண்டி போறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போனாதான் நான் படிச்சுட்டு போன ஸ்கூலை பார்க்க முடியும். அதனால தான். இதோ இந்த அராமா பேக்கரில் தான் நான் என்னோட லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முட்டை பப்ஸ் சாப்பிட்டேன். காலையில ஊருக்குள்ள ஆக்டிவா நண்பர்கள் எல்லாம் தொழுக போறாங்க. வெங்கட் பிரபு படத்தை உரிச்சு வச்சிருக்காங்க. பூக்கடையில எல்லாம் சேல்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனா நடு ரோட்லயே ஊத்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அடடா அதிசயத்தை பாருங்களேன்னு பார்த்தா இது அதிசயம் இல்லை, இவனோட அவசரம். நம்ம ஒரு பொருளுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அதை அடையிறோம். ஆனா அது கிடைச்ச அப்புறம் அது மேல இருக்க காதல் குறைஞ்சிருதா இல்ல அதோட அருமை புரியலையான்னு தெரியல. இது கார்களுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கும் தான். நான் ஓடினேன் ஓடினேன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஊர் வந்த பாடு இல்லை. போற வழியில மூத்தபாளையம் அப்படின்ற ஒரு ஊரு 80s 90s மூவிஸ்ல வர மாதிரி அவ்வளோ அத்தன்டிசிட்டியா இருக்கு. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய கூத்தே நடந்துச்சு. ஒரு கிரியேட்டிவா ஷார்ட் எடுக்கலான்னு போனை ரோட்ல வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு நிமிஷம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஃபோன் வச்சிருந்ததே மறந்துட்டேன். அப்புறம் ரோட்ல ஒரு ஜென்டில்மேன் வந்து பார்த்துட்டு எந்த கிறுக்கன போனை ரோட்ல வச்சிருக்கான்னு பார்த்தாரு. அப்புறம் நான் திபுர் திபுர்னு ஓடி வரதை பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரத்துல 35,000 ஊ ஊ தான் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு பொருளோட அருமை இப்போ எனக்கே தெரியாம போயிடுச்சு பாத்தீங்களா. கர்மா is centre fresh. அப்புறம் சில நேம் போர்டுகளை பார்த்தேன். சும்மா விண்டேஜ் ஃபாண்ட்ல ரெட்ரோ வைப்ல சூப்பரா இருந்துச்சு. நான் ரோட்ல போனா இந்த மாதிரி எல்லா ஃபாண்ட்டையும் படிச்சுட்டு தான் போவேன். நீங்களும் அப்படியா? நேம் போர்டை ஒரே மேற்பார்வையை பார்த்து நடந்து வந்துட்டு கீழே ரோட்டை பார்க்காம வந்துட்டேன். யாரோ மீனை சாப்பிட்டு முள்ள போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் தான் ஒன் செகண்ட் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் தெரியுது அது மீன் முள் இல்ல, ஒரு ஸ்னேக் பாபோட முள் அப்படின்னு. Finally we are reach our off destination Sirumugai. ஒரு சிறுமுகையில் ஒரு ஃப்ரூட் நிஞ்சா கேம் மாதிரி ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சிருந்தாங்க ஒரு கடையில. அப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சம் கிரேப்ஸ் அபேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் இன்ஜின் ஒரு இன்ச் கூட நகராது, கொஞ்சம் டீசல் போடுவேன்னு கொண்டு வந்திருந்த தண்ணி பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போற வர வண்டியெல்லாம் பராக் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி எந்த வேலையும் செய்யாம ரோட்ல போற வரவங்கள பராக் பார்க்கறது ஒரு தனி ஆளா. சரி வீட்டுக்கு கிளம்புவோம்னு நடந்தா snake Babu number count 2 finding. அப்புறம் இன்னொரு 5 கிலோமீட்டர் நடந்தேன். அதுக்கப்புறம் சுத்தமா முடியல. ரோட்ல ஒரு காய்கறி கடை போட்டிருந்தாங்க. அங்க அரை கிலோ வெள்ளரிக்காய் அபேஸ் பண்ணிட்டு தம்பியை வர சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். Finally 15 kilometre completed, not bad. அடுத்து இன்னொரு மினி விளாக்ல சந்திப்போம் குஞ்சான்ஸ். அதுவரை வட்டாமமே.
அப்படியே ப்ரோ, போற வழியில ஒரு ஃபாலோ லைக் தட்டி விட்டுருங்க ப்ரோ. இல்லைன்னா எங்க கிடைப்புன்னு தெரியாது.